பதவி நிறைய பேர் இந்த தலைமை பதவியில் இருக்கிறவங்கள பார்த்து பொறாம போடுவாங்க இல்லைன்னா குறை சொல்லுவாங்க உண்மையிலே பதவியில் இருந்து பார்க்குறவனுக்கு தான் தெரியும் அந்த கஷ்டம் நானும் ரெண்டு ரெண்டு பதவியில் இருந்திருக்கேன் ரெண்டுத்தையும் ரிசைன் பண்ணிட்டேன் நல்லா ஞாபகம் இருக்குங்க ஹை ஸ்கூலில் புது ஸ்கூலில் ஹை ஸ்கூலில் போய் சேர்ந்தேன் ஆறாம் கிளாஸ் ரெண்டு நாள் ஆச்சு எங்கள் வாத்தியார் கிளாஸ் வாத்தியார் கூப்பிட்டார் உனக்கு சைக்கிள் ஓட்ட தெரிய தெரியும் சார் நான் நீ தான் கிளாஸ் லீடர் அப்படின்னாரு அப்போ சின்ன வயசுல எனக்கு கிளாஸ் லீடர் ஆகிறதுக்கு குவாலிஃபிகேஷன் சைக்கிள் ஓட்டணும் போல நம்மளை முந்தி கேட்டுட்டாரு நம்ம கிளாஸ் லீடர்னு அன்றைக்கி பிடிச்சது எனக்கு மீதி பையனா ஒம்பதுக்கு வருவான் சார் நான் ஒம்பதுக்கே போகணும் ஏன்னா போய் பிளாக் போர்டெல்லாம் அழிக்கணும் ஆஃபீஸில் போய் ரெண்டு புழு முழு சாக் பீஸ் வந்து வைக்கணும் அந்த கேவலமான டஸ்டர் கிளாத்து நான் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தேன் டஸ்டர் கிளாத்துன்னு சொல்லுவாங்க கந்து துணியோட கேவலமாக இருக்கும் அதை வந்து உதடி வைக்கணும் போற்றுக்கும் போது துவைச்சி போட்டு காய வச்சு வரணும் அப்புறம் அப்போல்லாம் தண்ணிலாம் மண்பானையில் ஒரு ஓரமாக வைப்பாங்க கிளாஸில் டெய்லி அந்த மண்பானை உடையக்கூடாதுன்னு பிள்ளையார்கிட்ட வேணுன்னு எடுத்து போய் கழுவி தண்ணி எடுத்துட்டு வந்து வைக்கணும் சார் ரொம்ப சார் அதுவும் இல்லாமல் ஒம்பது மணிக்கெலாம் நான் ஆகிடுவேன் பசங்களாம் ஃப்ரெஷ்ஷாக வருவானுங்க நமக்கு ஒன்றும் ஸ்பெஷல் ஒன்றும் கிடையாது அந்த ஒரு பேஜ் இருக்குல்ல பிளாஸ்டிக் பேஜ்ஜு கிளாஸ்லேருந்தா அவ்வளோ தான் எக்ஸ்ட்ராவாக இப்போ மாதிரி இன்டர்னல் மார்க் போடுறான் அது மாதிரி அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது நம்மளும் கஷ்டப்பட்டு படிக்கிறோம் கஷ்டப்பட்டு எழுதணும் என்ன கதி ஒரு மணிக்கு பெல் அடிச்சது சாப்பாடு ஒன் டு டூ சாப்பாடு வாத்தியார் கொடுத்தாருங்க வா அப்படின்னார் சையர் சாவியை கையில் கொடுத்தாரு மூணாவது தெருல தான் எங்கள் வீடுங்கிற போய் சாப்பாடு எடுத்துன்னு வா அப்படின்னாரு அதனால் அதுக்கு தான் என்னை கிளாஸ் லீடர் வாக்கியிருக்கான் சைக்கிள் ஓட்டு தேர் கேட்டிருக்கான் போனேன் போனேன் அந்த மாமி கதுவு தந்துன்னு சாப்பாடு பேக்கை கொடுத்துட்டு உங்கள் சாரு பக்கோடா இல்லாமல் சாப்பிட மாட்டார் இந்தா எட்டணா மூணாவது தெருல பக்கோடா கடை இருக்குது வைன் போகணுங்க டெய்லிங்க வீட்டுக்கு போனோம் பகோடா கடைக்கு போனோம் வாரத்துக்கு அஞ்சு நாள் சார் நான் போகும்போதே பக்கோட கடைக்கார நூறு கிராம் பக்கோடாவை பேக்கெட் பண்ணி வச்சுருவான் ரொம்ப ஃப்ரெண்ட் ஆகிட்டோம் ஒரு வேலை நான் ஃபெயில் ஆகிந்தேன்னா அவங்க வேலை செஞ்சுருவேன் வந்து இவர் குத்தா சுட சுட அவரு சாப்பிடுவார் நான் ஒம்பது மணிக்கு எட்டரை மணிக்கு எங்கள் அம்மா கொடுத்தாங்க பாருங்கள் அதை ஒன்றரை மணிக்கு அவசோசமாக சாப்பிடுவேன் பசங்கள்லாம் ஒன்றுலேருந்து ஒன்றரை வரையும் சாப்பிட்டுட்டு விளையாடுவானுங்க சார் நான் வந்து ஒன்றைக்கு தான் சாப்பிடுவேன் சாப்பிட்டு சொங்கி போய் ரூமுக்கு வந்துடுவேன் ஒரு கிளாஸ் ரூமுக்கு விட்டாப்போசாயிடுச்சு பாஸ் பண்ணிட்டேன் ஏழாம் கிளாஸ் இந்த சார் என்ன பண்ணியிருக்காரு ஏழாம் கிளாஸ் சார்கிட்ட சொல்லியிருக்காரு என்னை பற்றி ஒரு அடிமை இருக்கான்னு அந்த சார் என்ன பண்ணார் வந்த ரெண்டாவது நாள் என்னை கூப்பிட்டார் சைக்கிளோட தெரியுமாரு தெரியாது சார்ண்ணே நீ கிளாஸ் லீடர்னாரு டிசி கொடு சார்ண்ணே லீடரே ஆனால் டிசி கொடு இல்லை எங்கள் அப்பா கிட்ட சொல்லி கூட்டின்னு வருவேன் தண்ணி இதில் என்ன இருக்குது இதெல்லாம் தப்பே இல்லை நீ பசங்கள் நீ தான் பே ஒன்றும் வேணாம் ஏற்கனவே பசங்க எனக்கு எடுப்பு சோறுன்னு பேர் வச்சுக்கிறான் வாங்க அன்னைக்கு விட்டேன் கிளாஸ் லீடர் போஸ்ட் சரி நான் ஒரு பதினாறு ஃப்ளாட் இருக்கிற பில்டிங் உள்ளே போனேன் ஒரு ஃப்ளாட் வாங்கினேன் ஃபஸ்ட் ஃப்ளோரில் மீதி பதினஞ்சு பேரும் கொடுத்துனா வந்த பிறகு என்ன பண்ணால் எல்லாம் ஒன்றா வந்தான் என்ன பார்க்குறோம் சரி நம்ம பேச்சாளர்னு தெரிஞ்சு வராங்க போல இருக்குதுன்னு ரொம்ப அன்பாக வணக்கம் வணக்கண்ணே சார் இந்த ஃப்ளாட் அசோசியேஷன் இருக்குல்ல ஒன்று க்ரியேட் பண்ணணும் ஓனர்ஸ் அசோசியேஷன் நீங்கள் தலைவராக இருங்க ஐ எலெக்ஷன் கிடையாது ஒன்றும் கிடையாது நம்மளும் போய் தலைவர்ன்றான்னு ரொம்ப ஒரு மனுஷன் தானே சார் தலைமை பதவி சும்மா தானே வருது அப்படின்னா அப்புறம் ஒரு வார்த்தை சொன்னாங்க ஏன்னா நாங்கள் எல்லாம் பிஸி இது இதுக்கெல்லாம் டைமே இல்லை அவன் என்ன எடுத்துட்டா இவன் பேசுகிறவன் தான் வேறு வேலை கிடையாது இவனுக்கு சாயங்காலத்துக்கு மேலே தான் போகிறான் இருக்கிற வரையும் ஃப்ளாட்டை பார்த்துக்கிட்டோன்னு முடிவு பண்ணான் சரி சரி ஏற்றுக்கிட்டான் சா அந்த ஃப்ளாட் அசோசியேஷன் தலைவரான பிறகு அன்னைக்கு பிடிச்சது ஏழு நாட்டு சனி டெய்லி தொல்ல சார் ஒரு காலத்தில் நான் காலையில் ஏழு மணிக்கு எழுந்தேன்னா ஏதாவது தலைப்பில் சந்தைங்கன்னா சொல்வே இந்த சுகி சிவம் சாலமன் பாப்பையா ஞான சம்பந்தம் இவங்களோடலாம் பேசின ஆளு நான் ஃப்ளாட்டுக்கு தலைவரானதுலேருந்து கார்பண்டரு கொல்த்து வேலை செய்கிறவன் இப்போ கார்பரேஷன் வண்டி வருதுல குப்பை வண்டி அது எல்லாம் ஓடி இருக்கேன் சார் இதில் என்ன பிரச்சனை ஒருத்தவங்க வந்து எங்கள் ஃப்ளாட்டு செகண்ட் ஃப்ளோர் தெரியும் சொல்லுங்கள் வாசலில் போட்ட பால் பேக்கெட் ரெண்ட கிளானை கொஞ்சம் கண்டுபிடிச்சி கொடுங்கன்னு வாங்க போய் கண்டுபிடிக்கணும் வந்தான் நீ என்ன வாட்ச்மேன் போட்டிருக்க அப்படின்னா ஏன் சார்னு நானும் தானே அசோசியேஷனுக்கு துட்டு தர மாதம் மாதம் மெயின்டெனன்ஸ் ஃபீஸு ஆமாம் நான் உள்ளே வரும்போது அந்த வாட்ச்மேன் என்ன குட் மார்னிங்கே சொல்ல மாட்டேறான் அப்படின்னா ஓ அப்படின்னு வாட்ச்மேனை கூப்பிட்டேன் டாய் அந்த ஆள் வந்தாருன்னா குட் மார்னிங் சொல்லு இல்லைன்னா நான் உனக்கு கஷ்டம் எஸ் சார் நான் அப்புறம் அவன் பார்த்தான் எதுக்கு பிரச்சனைன்னு எவன் வந்தாலும் குட் மார்னிங் சார் உள்ள போ சார் குட் மார்னிங் திருடனே வந்தாலும் சரி சார் உள்ள போ எல்லாம் நல்ல இவ்வளோ கஷ்டத்து நடுவில் சார் ஒரு நாள் விடிய கால ஆறரை மணி காலிங் வெள்ளில் அடிச்சிது திறந்தேன் ஒரு லேடி கையில் குழந்தையோடு நிற்கிது அழுதுனு என்னை பார்த்து எனக்கு ஒரு வழி சொல்லுங்க வஞ்சி யாருன்னே தெரிலங்க யாருன்னே தெரில அந்த லேடி எனக்கு ஒரு வழி சொல்லுங்கச்சி நான் என்ன வழி சொல்கிறது யார் மாநாள் கேவி கேவி அழுகுது எனக்கு ஒரு வழி சொல்லுங்கள் எனக்கு ஒரு பயந்துட்டேன் உள்ளே வந்துச்சு நடு காலில் ஓன் கதறி எனக்கு ஒரு வழி சொல்லுங்க வந்து கையில் குழந்த சார் திரும்பி பார்க்குறேன் என் ஒய்ஃபு நேராக போய் பெட்ரூவை உள்ளே போய் டமான்னு ஒரு மூடு மூணு தான் கோவத்தில் அதை பார்த்துட்டு இதை பார்க்குறான் அண்ணா அப்படின்ச்சு அட லூஸு அதை முதல்ல சொல்லி தொலைக்க வேண்டிய அவள் உள்ளே போயிட்டா கேட்டதோ கேட்கலையோ எனக்கு ஒரு வழி சொல்லுங்க இந்தம்மா பிரச்சனை என்ன ஒன்றும் இல்லை நம்ம ஹீரோ வாட்ச்மேன் தான் அவங்க ஒய்ஃபு அவன் சம்பளம் வாங்கிட்டு கொடுக்க மாட்டானா எல்லாத்தையும் குடிச்சிடறானான் அதனால் இந்தம்மா ரெக்குவஸ்ட் என்னன்னா அடுத்த இருந்து சம்பளத்தை என்கிட்ட கொடுங்க அவர்கிட்ட கொடுக்காதீங்க இந்தம்மா நான் சொன்னேன் அந்த மாதிரிலாம் ஒன்றும் முன்ன எனக்கு ஏற்கனவே எரிச்சல் அதெல்லாம் முடியாது யார் ஒர்க் பண்ணுறாங்க அவங்கக்கிட்ட தான் ஒன்று செய் ஒன்றாந்தேதி தேதி நான் சம்மனம் கொடுக்குறப்போ டைமு பார்த்துக்கோ எட்டு மணிக்கு நீ வந்துடு உன் எதிர்க்கு அவங்கக்கிட்ட கொடுக்குற அப்படியே பிடிங்கிக்கோ என்ன எங்கள் வீட்டில அப்படி தான் பண்ணுறாங்க சரியா அதுக்கு குடிக்கணும்னு ஒன்றும் இல்லை ஒய்ஃபுன்னு இருந்தால் அப்படி தான் பண்ணுவாங்க போ போ அப்படின்னு சார் அது போயிடுச்சு சார் திரும்பி பார்க்குற கதவு தந்து என் ஒய்ஃபை ஒரு சூட் கேஸு என் பையன் பிடிச்சிட்டு எனக்கு ஒரு வழி சொல்லுங்கன்னுச்சு அன்னைக்கு ரிசைன் பண்ணேன் சார் உண்மையிலே பதவி பதவி உண்மையிலே கஷ்டம் அதை ஒழுங்காக நடத்திட்டாதான் உங்களுக்கு பெரிய வெற்றி ஏன்னா ரொம்ப கஷ்டம்